சுமார் 8 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய 2 அடி உயரம் கொண்ட நடராஜர் சிலையை யாருக்கும் தெரியாம சேல் பண்ணலாம்னு நினைச்ச 4 பேரை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. எப்படி இவங்க மாட்டினாங்க, நடராஜர் சிலையை போலீஸ் எப்படி கைப்பற்றினாங்கன்ற விஷயத்த விரிவா பார்ப்போம் வாங்க. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே ஆவினன்குடி கிராமத்தை சார்ந்தவர் ராமர். ராமர் அப்படின்னு அழைக்கப்படுற நபர் மீது ஆவினன்குடி காவல் நிலையத்துல பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா கூறப்படுது. இந்த நிலையில காலையில ஆவினன்குடி போலீசார் ரோந்து பணியில ஈடுபடும் போது ராமர் மீது சந்தேகப்பட்டு அவருடைய வீட்டுக்கு போலீசார் சோதனைக்காக போயிருக்காங்க. அப்போ ராமருடைய வீட்டுல ஒரு 3 பேர் எக்ஸ்ட்ராவா இருந்திருக்காங்க. யார் சார் நீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால சந்தேகப்பட்ட போலீசார் எல்லாரும் வாங்க ஸ்டேஷன்ல போய் விசாரிக்கலாம்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போயிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரணையில 35 வயசான சரவணன், அப்புறம் 23 வயசான ராமச்சந்திரன், 42 வயசான பெரியசாமின்னு நிறைய விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. கொஞ்சம் தனித்தனியா கூப்பிட்டு விசாரிக்கும் போதுதான் மேட்டரே தெரிய வந்திருக்கு. காவலர்கள் கிட்ட இவமே ஒப்புதல் வாக்கு மூலமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேல்முருகன் அப்படின்னு அழைக்கப்படுறவரு இவங்க கிட்ட 2 அடி உயரம் கொண்ட நடராஜர் சாமி சிலையை உலோகத்துல செய்யப்பட்ட அந்த சிலையை கொடுத்திருக்காராம். உலோகத்தால செய்யப்பட்ட அந்த நடராஜர் சிலையுடைய மதிப்பு 8 கோடி ரூபாய் இருக்கும். இதை நீங்க வித்து கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல அமௌண்ட் நான் உங்களுக்கு தரேன்னு வேல்முருகன் அழைக்கப்படுற ஒரு நபர் சொன்னதா இந்த 3 பேருமே தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து ராமர் உட்பட இந்த 3 பேருமே போலீசார் கைது பண்ணி தீவிரமான விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. மேலும் வேல்முருகனை ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருக்காங்களாம். இந்த விஷயம் அந்த பகுதியில பரபரப்பை உருவாக்கியிருக்கு. இந்த தகவலை பத்தி உங்களோட கருத்துக்களை தினேஷாக என் கூட கமெண்ட்ல தெரிவிங்க.